இளையராஜா வேர்சஸ் வனிதா விஜய்க்குக்கு போது எனக்கு மனசு கஷ்டமாக படுறதா இல்லை வந்து பெருமைப்படுறதான்னு தெரியல ஏன்னா அவர் பக்கத்தில் வேர்சஸில் என் பேர் வர்றதே எனக்கு பெரிய பெரும் பாகியமாக தான் நான் பார்க்குறேன் அந்த மாதிரி ஒரு இசை கடவுளாக தான் நான் பார்க்குறேன் குழந்தையிலேருந்து அப்படி தான் பார்த்துருக்கேன் அண்ட் இன்னைக்கு இந்த நிலமை பட் சிம்பிளாக சொல்லணுன்னா எனக்கும் அவருக்கும் பிரச்சனையே கிடையாது அவர் இசையமைச்ச பாட்டை வந்து சோனி நிறுவனம் முறைப்படி பணம் கொடுத்து நம்ம வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் வாங்கியிருக்கோம் இந்த படத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு ஸோ அவங்க லீகலாக ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்துருக்காங்க அவங்க வந்து எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து கோர்ட்டுக்கு அவங்களையும் அவங்கள தான் அவர் கேட்கணுமே தவிர வாங்கின நம்மளை இப்போ ஒரு நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குகிறோம் ஒரு ஒரு பில்டிங்கு அந்த பர்டிகுலர் ப்ராண்டில் தான் நம்ம போய் காசு கொடுத்து அந்த டாக்குமெண்ட்டை நம்ம வாங்குவோம் திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் வந்து நான் தான் கட்டினேன் பில்டிங்கே நான் தான் வந்து ஆர்கிடெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே கேஸ் போட்டால் அது எந்த விதத்தில் நியாயம் இதை நான் அப்படி தான் பார்க்குறேன் அவர் தான் இசையமைச்சார் அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் நான் நாங்கள் அந்த ஃபோ கார்டு யூஸ் பண்ணோம் நன்றி கார்டு யூஸ் பண்ணோம் சினிமாவில் வந்து எல்லா சினிமாலையுமே நன்றி கார்டுங்கிறது வந்து ஒரு ரெகுலர் ஃபார்மேட் நீங்கள் எந்த படம் பார்த்தீங்கன்னாலும் தேங்க்ஸ் போடுவாங்க டைரக்டர்ஸ்க்கு போடுவாங்க ப்ரொடியூசர்ஸ்க்கு போடுவாங்க போலீஸ்க்கு போடுவாங்க கவர்மெண்ட்டுக்கு போடுவாங்க யார் அவங்களுக்கு அந்த படத்தில் ஏதோ ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்களோ ஹெல்ப் பண்ணாங்களோ கண்டிப்பா படம் அந்த மாதிரி நம்ம படத்தில் நிறைய நன்றி காடு இருக்கு அவருக்கும் சேர்த்து நான் நன்றி ஏன்னா அவர் தான் இசையமைச்சாரு அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு பயன்படுத்தியிருக்கேன் நன்றின்னு போட்டேன் அந்த நன்றியை வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா இந்த நன்றியை காடை வச்சு நான் வந்து இப்போ விளம்பரம் பண்ணிட்டேன் அதனால எனக்கு பணம் வேணும்னு சொல்லி நம்மளை கேட்குறாங்க அப்படி வந்து கொடுக்குற அளவுக்கு நான் சம்பாதிக்கவும் இல்லை ரெண்டாவது அது வந்து நன்றின்னு சொன்னதுக்கு அப்புறம் அது பணம் கேட்கறது தவறான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன் பட் அதை மீறி அதை ரிமூவும் பண்ணிட்டோம் சரி நன்றி சொல்லலை மரியாதை கொடுத்தோம் அந்த மரியாதை வேணான்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் அதை ரிமூவ் பண்ணிட்டோம் ஸோ நீங்கள் யூடியூப்பில் நான் வந்து படத்தை வந்து ஒரு மெம்பர்ஷிப்பில் என்னோட சேனலில் போட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கேன் ஸோ அதில் நீங்கள் போய் பார்த்தா கூட அவருக்கு நன்றின்ற கார்டு அவருக்கு மட்டும் போட்டு அதை தூக்கியாச்சு மற்றவங்க எல்லார்தும் இருக்கும் ஸோ அது நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு இப்போ சாங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க சோனி கிட்ட தான் கேட்கணும் என் டாக்டர் தான் சைன் பண்ணி வாங்கினாங்க என்னதான் இருந்தாலும் மை நான் தான் டைரக்டர் அந்த படத்துக்கு நான் தான் அந்த இடத்துக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு சோனியை வந்து அப்ரோச் பண்ணோம் இப்போ சோனி நமக்கு வித்தது கரெக்டா இல்லையான்றது அவங்கக்குள்ள சண்டை எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது சோ இப்போ நம்ம கரெக்டா வந்து என்னோட அட்வொகேட் ஸ்ரீதர் அவர்கள் வந்து அத கரெக்டா இந்த தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஜட்மெண்ட் கிடைக்கும் ஏன்னா இளையராஜா வந்து எல்லார் மேலயும் கேஸ் போடுறாருன்றது எல்லாருக்குமே தெரியும் உள்ளே வந்து ஒரு கோர்ட்டுக்கு இறங்குறது கூட காரில் எங்கே பார்க்கிங் கிடைக்காதுன்னு கேபில் வந்தேன் பார்த்த உடனே நம்மள தெரியும் இந்த பிரச்சனை எல்லாேருக்கும் தெரியும் அவருக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்குறாங்க ஒரு கேப் டிரைவர் இப்படி தான் போய் ரீச் ஆகுதே தவிர இது வந்து அவருக்கு பெருமையாக கண்டிப்பாக சேர்க்காது மாதிரி ஒரு சின்ன ப்ரொடியூசர் குழந்தையிலேருந்து அவர் பார்த்துருக்காரு நான் இன்னைக்கு எமோஷனல் ஆனது காரணம் கூட அவங்க வீட்டில் ஒரு பொண்ணாக நான் வளர்ந்தேன் என்கிட்ட ஒரு ஃபோனை போட்டு அம்மா நீ என்னம்மா ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்க அது தப்பு ரிமூவ் பண்ணிடுன்னு சொல்லியிருந்தா ரிலீஸ்க்கு முன்னாடியே கியூப்பில் நான் ரிமூவ் பண்ணியிருப்பேன் அவ்வளோ உரிமை இருக்கு அவருக்கு என்ன என்கிட்ட திட்டி இருக்கலாம் என்ன அதுக்கு என்ன கேஸுக்கு போட்டு கோர்ட்டுக்கு வரவழிச்சு நான் அசிங்கப்படுத்தி நான் ஏதோ திருடி பாட்டை வந்து வச்ச மாதிரி அது எப்படிங்க வைக்க முடியும் சினிமாவில் எப்படிங்க ரிலீஸ் பண்ண முடியும் ஸோ நாங்கள் எந்த தவறும் செய்யலை என்னோட அட்வொகேட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க இது கண்டிப்பாக வந்து ஒரு கரெக்டான பதில் எல்லாருக்கும் யார் கரெக்டு இது யாருக்கிட்ட நிஜமா ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இந்த கேஸ் மூலயமா ஒரு ஜட்மெண்ட் கிடைக்கும் நான் நம்புறேன் நன்றி இல்லை கோர்ட் கேஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பேச முடியும் சொல்லுங்க அவங்க வந்து பணம் தான் கேட்கறாங்க எதுக்குன்னா நான் நன்றி கார்டு போட்டதுக்கு எனக்கு புரியல அது எப்படின்ட்டு கோர்ட்டுக்கு வந்துருச்சு சப்ஜூட் இஸ் மேட்டர் ஸோ நம்ம வெளியில அதிகமா இதை பத்தி பேசவும் கூடாது இனிமே வந்து லாயர்ஸ் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க முறைப்படி சட்டப்படி ஒரு கரெக்டான தீர்வு இந்த கேஸ்க்கு கிடைக்கும் நன்றி எதுக்கு நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேங்க காசு கொடுத்து செலவு பண்ணி படத்தை எடுத்திருக்கேங்க ஷூட்டிங் பண்ணியிருக்கேன் சம்பளம் கொடுத்துருக்கேன் நடிகர்களுக்கு கிரணக்கெல்லாம் சம்பளம் கொடுத்துருக்கேன் அவ்வளோ எஃபர்ட் போட்டு அந்த சும்மா வச்ச பாடல் இல்லை யாரோ ஒருத்தர் யூடியூப்பில் பேசினார் அவர் கூட வந்து இந்த படத்தை பார்த்து பேசினாரு அதான் இப்போ யூடியூப்பில் எல்லாருமே எல்லாத்த பற்றி கருத்து தெரிவிக்கிறாங்களே இல்லையா அவங்களுக்கு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ அதில் அவர் சொல்லியிருந்தார் அந்த படத்தில் வந்து வச்ச சுச்சுவேஷனை விட இந்த படத்தில் ரொம்ப பொருத்தமாக இருந்ததுன்னு அந்த அளவுக்கு தான் நான் வந்து கதையை வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கேன் ஒழுங்கா பார்த்து வந்து உங்களுக்கு புரியும் எப்படி ஏன் நான் நீக்க முடியாதுங்கிறது ஏன்னா நான் கோடி கணக்குல போட்டு படம் எடுத்திருக்கேங்க இன்னைக்கும் அந்த படத்தை வந்து நான் வந்து அதர் லாங்குவேஜ்ல இருந்து எல்லாமே பேசிட்டு இருக்கேன் எப்படி நான் தூக்க முடியும் இட் இஸ் நாட் பாசிபிள் ரெண்டாவது நான் பணம் கொடுத்துருக்கேன் எனக்கு உரிமை இருக்கு